நீடுலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய் முக்தி வடிவாய் நியமமுடன் 32 வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தோம். வீடுகள் தோறும் ஓடி புகுந்து கால் சேவற்று இலச்சையும் போய் வெந்துகில் அரை கனிய விதியற்ற நிர்வாண வேடமும் கொண்டு கை கோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ளம் தளர்ந்து நின்று உன்மத்தனாகியம்மா. உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழல்கின்றதேது சொல்வாய். ஆடு கொடி மாடமிசை மாதர் விளையாடி வரும் ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீஷரொரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஞானம் தழைத்துன் ஸ்வரூபத்தை அறிகின்ற நல்லோரிடத்தினில் போய் நடுவிலிருந்து உவந்து அடிமையும் பூண்டுகவர் நவிற்றும் உபதேசம் உட்கொண்டு ஈனம் தன்னை தள்ளி எனது நான் எனும் மானம் இல்லாமலே துரத்தி இந்திரிய வாயில்களை.